ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் ரஷ்யா ஈரானுக்கு இப்போது நியூக்ளியர் ரியாக்டரை உருவாக்கி கொண்டிருக்கோம். அண்ட் இன்னும் இரண்டு நியூக்ளியர் ரியாக்டரை உருவாக்குவதற்காண்டி ஈரானோட நாங்கள் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணியிருக்கோம். இதனால் எங்களுடைய அதிகாரிகள் ஈரானுக்கு இருந்து நியூக்ளியர் ரியாக்டரை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அண்ட் இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையானது ஆரம்பித்த பிறகு அந்த அதிகாரிகளை திரும்ப எங்களுடைய நாட்டுக்கு நாங்கள் கொண்டு வரையில, அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய வேலைகளை ஈரானுக்கு செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சேஃப்டிக்காண்டி இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ட்ரம்ப் அவர்களோடு நான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தேன். இப்படி எங்களுடைய அதிகாரிகள் அந்த நியூக்ளியர் ரியாக்டரை உருவாக்குறதுக்காண்டி தங்களுடைய வேலைகளை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலையும் நீங்கள் செய்யக்கூடாது, அவர்களோட சேஃப்டியானது எங்களுக்கு முக்கியமானு நான் சொன்னதாக புடின் அவர்கள் இப்போது சொல்லியிருக்கார். அதாவது புடின் அவர்கள் மறைமுகமாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு மிரட்டலை கொடுத்திருக்கார். நான் எங்களுடைய அதிகாரிகள் ஈரானுக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் நியூக்ளியர் ரியாக்டரை உருவாக்கி கொண்டிருக்கோம், அது மீது மட்டும் நீ தாக்குதலை நடத்தின நான் கண்டிப்பாக ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்கியே தீருவேன் என்பதற்கான மிரட்டலை இப்போது மறைமுகமாக புடின் அவர்கள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கார் என்று சொல்ல முடியும். ஏன்னா புடின் அவர்கள் இதில் தெளிவாக சொன்ன விஷயம் என்ன, இன்டர்நேஷனல் சட்டத்துக்கு உட்பட்டு தான் ஈரானில் நாங்கள் நியூக்ளியர் ரியாக்டர் உருவாக்கி கொண்டிருக்கோம், எங்களுடைய அதிகாரிகள் ஈரானுக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள், இன்டர்நேஷனல் சட்டத்தை மீறி நாங்கள் எதையுமே செய்யலை, ஆகவே எங்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினால் கண்டிப்பாக நாங்கள் களமிறங்குவோம் என்பதை தான் புடின் அவர்கள் சொல்லியிருக்கார். இதனால அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலால இந்த நியூக்ளியர் ரியாக்டர் மீது கண்டிப்பாக தாக்குதலை நடத்த முடியாது, அவர்கள் கொஞ்சம் பின்வாங்கி தான் நிற்கணும். அப்படி தாக்குதலை நடத்தினால் இஸ்ரேலோட திட்டங்களாக இருக்கட்டும், இஸ்ரேலோட ஃபியூச்சர் கனவுகளாக இருக்கட்டும், அது அனைத்துமே தவிடுபடி ஆகும். ஏனென்றால் ரஷ்யா தரப்பிலிருந்து ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்குவார்கள். இதனால இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் உளவு நாடும் போட்டு வைத்திருக்கின்ற திட்டங்கள் அனைத்துமே தவிடுபொடி ஆகும் என்று சொல்ல முடியும். இதனால கண்டிப்பாக ஈரானுக்கு இருக்கின்ற ரஷ்யாவோட நியூக்ளியர் ரியாக்டராக இருக்கட்டும், ரஷ்யாவினுடைய பர்சனல்ஸ் அதாவது நியூக்ளியர் ரியாக்டர் உருவாக்குவதற்கான வேலை செய்கின்ற அதிகாரிகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலையும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து மேற்கொள்ள மாட்டார்கள். இப்படி இருக்கையில பாகிஸ்தான் தரப்புல இருந்து அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பிரைஸை கொடுக்கணும் என்று ரிகமெண்ட் பண்ணி இருக்கிறார்கள். பட் இந்த ட்ரம்ப் அவர்கள் தான் இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டை கொடுத்து இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து இஸ்ரேலுக்கான உளவு தகவல்களை கொடுத்து இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள வச்சு ஈரானுக்கு எதிரான மிகப்பெரிய அக்ரசனை செய்ய வச்சிருக்கிறார்கள். மிடில் ஈஸ்டை மிகப்பெரிய பத்தி எறிகிற போரை உருவாக்குவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு இந்த போரானது மிகப்பெருசாக மாறிக்கொண்டிருக்கு. இப்படி நிறைய மக்கள் கொல்லப்படுறதுக்கு, நிறைய மக்கள் உயிரிழக்கிறதுக்கும், மிடில் ஈஸ்டில் அமைதியானது இல்லாமல் போனதுக்கும் ட்ரம்ப் அவர்கள் தான் முக்கியமான காரணம். பட் அந்த ட்ரம்ப் அவர்களுக்கு அமெரிக்கான நோபல் பிரைஸை கொடுக்கணும் என்று பாகிஸ்தான் சொல்லியிருப்பது சுத்த வேடிக்கையாக இருக்கு. இப்படி இருக்கிற பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் அமெரிக்காவுக்கு விசிட் பண்ணி அமெரிக்காவோட ட்ரம்ப் அவர்களை மீட் பண்ணி இருந்தார். அதையும் மீட் பண்ணி லஞ்ச் லஞ்ச் சாப்பிட்டு இருக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியே வந்திருந்தது. இப்படி இவர்கள் மீட் பண்ணியதை தொடர்ந்து பாகிஸ்தான் தரப்பிலிருந்து தங்களுடைய வான்பரப்பை ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா செய்வதைக்காண்டி இவர்களுக்கு ஓப்பன் பண்ணி விடுவார்கள் என்றும் ஈரானுக்கு இருக்கின்ற உளவு தகவல்களை சேகரித்து அமெரிக்காவுக்கு பாகிஸ்தானானது கொடுப்பார்கள் என்ற செய்திகள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
பாகிஸ்தானை எடுத்து பார்த்தோம் என்றால் பாகிஸ்தானில் இருக்கிற மக்கள் ஈரானுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுகிறார்கள். பட் பாகிஸ்தானோட அரசாங்கம் இப்போது அமெரிக்காட்ட மிக பெருசாக லொக்காகி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அமெரிக்கா சொல்வதை இவர்கள் கேட்டுத்தான் ஆகணும், இவர்களுக்கு வேறு வழி இல்லை. ஈரானுக்கு எதிரான தாக்குதல் மேற்கொள்வதற்காண்டி பாகிஸ்தானோட வான்பரப்பை பாகிஸ்தானோட அரசாங்கம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காக்காண்டி ஓபன் பண்ணி விடணும் என்று சொன்னாலும் பாகிஸ்தான் அதனை கேட்பார்கள். உளவு தகவல்களை சேகரித்து எங்களுக்கு தான் என்று சொன்னாலும் அமெரிக்காக்காண்டி உளவு தகவல்களை சேகரித்து அமெரிக்காட்டையும் இஸ்ரேல்டையும் கொடுப்பார்கள். அமெரிக்காவோட பேச்சை பாகிஸ்தானானது கேட்கணும் என்று இருக்கிறபடியால் அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுகின்ற இஸ்ரேலோட பேச்சையும் பாகிஸ்தான் கேட்டுத்தான் ஆகணும். ஆகவே பாகிஸ்தான் இப்போது ஈரானோட முதுகில குத்துற நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்ல முடியும். பட் பாகிஸ்தானில் இருக்கிற மக்கள் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள். இதனால பாகிஸ்தானோட அரசாங்கம் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்றதால பாகிஸ்தானில் இருக்கிற மக்கள் தங்களுடைய நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, மிகப்பெரிய கோபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனால இது பாகிஸ்தானுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். ஆகவே பாகிஸ்தான் ஈரானோட முதுகுல குத்துறது பாகிஸ்தானுக்கு நல்லது இல்லை. இப்படி இருக்கிற இஸ்ரேலோட ராணுவம் தரப்புல இருந்து நாங்கள் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருந்தோம். இந்த தாக்குதலில் இருந்து ஈரான் ரிகவர் ஆக ஆரம்பிச்சிருக்கிறார்கள். தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை ரீஸ்டோர் பண்ண ஆரம்பித்திருக்கிறார்கள். ஈரான் எப்படியான ரீஸ்டோர் ஆகிறார்கள், அதாவது எப்படி ரிகவர் ஆகிறார்கள், எவ்வளவு நேரத்துக்குள்ள ரிகவர் ஆகிறார்கள், ஈரானால் எவ்வளவுக்கு ரிகவர் ஆக முடியும் என்பதற்கான ஈரானோட ரிகவர் கேப்பபிலிட்டியை நாங்கள் மானிட்டர் பண்ணி கொண்டிருக்கோம் என்பதையும் இஸ்ரேலோட ராணுவம் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். என்னதான் இஸ்ரேல் தரப்பிலிருந்து முதற்கட்டமாக ஈரானுக்கு எதிரான மோசமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தாலும் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஈரான் தரப்பிலிருந்து ரிகவர் ஆக ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானுக்கு ஈரானுக்கு எதிராக இருந்த ஒரு வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இழந்திருக்கிறார்கள் என்றதை விட சரியாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தல. என்னதான் சரியான திட்டத்தை போட்டு ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் தரப்பிலிருந்து தாக்குதலை நடத்தி இருந்தாலும் அது சரியான தாக்குதலாக இல்லை. அந்த பிளான் இஸ்ரேலுக்கு இப்போது சுதப்பி இருக்கு. இதனால் இப்போது ஈரான் தரப்பிலிருந்து ரிகவர் ஆக ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ரஷ்ய தரப்பிலிருந்தும் சீனா தரப்பிலிருந்தும் ஈரானுக்கு தேவையான உதவிகளை கொடுக்கிறபடியால் ஈரானோட ரிகவரியானது வேகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சொல்ல முடியும். முதல்ல ஈரான் தரப்பிலிருந்து தங்களுடைய நாட்டுக்கு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேலோட மொசாட் உளவமைப்பை தேடி தேடி வேட்டையாடுறபடியால் இஸ்ரேலால தங்களுடைய மொசாட் உளவமைப்பை பயன்படுத்தி ஈரானுக்கு எதிரான மிகப்பெரிய காய் நகர்த்தல்களை தற்போது செய்ய முடியாமல் இருக்கு. இதுல இருந்து மொசாட் உளவமைப்பானது தப்பித்து, அதாவது ஈரானோட வேட்டையாடலிருந்து இவர்கள் தப்பித்தார்கள் என்றால் ஈரானோட அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஆபரேஷனை இவர்கள் செய்வார்கள். பட் அதுக்கு முன்னமே ஈரானுக்கு இருக்கின்ற மொசாட் உணவமைப்பை முழுமையாக வேட்டையாடி விடணும் என்று அதற்கான நடவடிக்கையில் ஈரான் ஈடுபடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை ரீஸ்டோர் பண்ணி இஸ்ரேலோட தாக்குதலில் இருந்து தப்பிப்பதற்கான நடவடிக்கையில் ஈரான் ஈடுபடுகிறார்கள். அண்ட் தங்களுடைய இராணுவத்தையும் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலால் தங்களுக்கு என்னென்ன இழப்புகள் ஏற்பட்டிருக்கோ அதில் இருந்து தங்களுடைய நாட்டை ரிகவர் பண்ணுவதற்கான நடவடிக்கையில் ஈரானோட அரசாங்கம் ஈடுபடுறபடியால் இஸ்ரேலால் ஈரானுக்கு எதிராக மிகப்பெரிய எந்த ஒரு தாக்குதலையும் இனி செய்ய முடியாது. அதிலிருந்து தப்பிப்பதற்கான நடவடிக்கையில் ஈரான் ஈடுபடுகிறார்கள். ஆகவே இப்போது இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானுக்கு ஈரானை அழிப்பதற்கு இருந்த ஒரு வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ஈரான் இப்படி வெகு வேகமாக ரிகவர் ஆகிறது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு.
இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேல் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை செய்ய வேண்டாம் என்று இஸ்ரேல்கிட்ட சொல்வது இயலாத காரியம் என்று அவர் சொல்லியிருக்கார். ரொம்ப கஷ்டமான விஷயம் என்று அவர் சொல்லியிருக்கார். பட் இந்த இஸ்ரேல் ஈரான் போரை எடுத்து பார்த்தோம் என்றால் இதில் இஸ்ரேலுக்கு வெற்றி கிடைக்குதா என்று பார்த்தோம் என்றால் இஸ்ரேல் ஈரான் போரானது ஆரம்பித்த முதல் நாள் இஸ்ரேலுக்கு வெற்றி கிடைச்சிருக்கலாம். இஸ்ரேல் மாசிவான தாக்குதலை ஈரானுக்கு எதிராக மேற்கொண்டு ஈரானை எழும்ப விடாமல் அடிச்சிருந்தார்கள் என்று சொல்ல முடியும். பட் இரண்டாவது நாளில் இருந்து ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்தவர்கள் தான் இப்போதும் தொடர்ந்து ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சொல்ல முடியும். ஆகவே இந்த போரில் இப்போது ஈரானோட கைதான் ஒங்கி நிற்குது. பட் இஸ்ரேல் தரப்பிலிருந்து வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ட்ரம்ப் அவர்கள் சொன்னது பலருக்கும் சிரிப்பைத்தான் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற சொல்ல முடியும். எவ்வளவுக்கு அவ்வளவு இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான தாக்குதலை ஈரான் தரப்பிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக பதிலடியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் மேற்கொள்கின்ற தாக்குதலை நிறுத்தினால்தான் இந்த பிரச்சனையானது முடிவுக்கு வரும். பட் இப்போது இந்த போரில் ஈரானோட கையானது ஓங்கி இருக்கிறபடியால் இஸ்ரேல் தரப்பிலிருந்து இப்போதைக்கு இந்த போரை முடிக்க மாட்டார்கள். இந்த போரானது தொடர்ந்து இடம்பெறத்தான் போகுது. இப்படி இருக்கையில யூரோப்பிலிருந்து அமெரிக்காவினுடைய ஆறுக்கும் அதிகமான சி பதினேழு டிரான்ஸ்போர்ட் விமானங்களானது கிளம்பி அப்படியே மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களுக்கு போயிருக்கின்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே யூரோப்பில் இருக்கின்ற தங்களுடைய ஆயுதங்களை இப்போது மிடில் ஈஸ்டில் இருக்கிற தங்களுடைய இராணுவ தளங்களுக்கு அமெரிக்கா தரப்பில் இருந்து மாற்றுகிற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே இப்போது அமெரிக்கா மிக பெருசாக பில்டப் ஆகி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அதுவும் மிடில் ஈஸ்டில் பில்டப் ஆகிறதுல இருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதற்கு இவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. என்னதான் அமெரிக்கா தரப்பிலிருந்து பாதுகாப்பற்ற விமான தளங்களிலிருந்து தங்களுடைய விமானங்களையும் தங்களுடைய இராணுவ வீரர்களையும் எவாக்குவேட் பண்ணி பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு போய் அமர்த்தினாலும் தங்களுடைய இராணுவ தளங்களை இப்போது ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிகளவான வெப்பன்ஸை மிடில் ஈஸ்டில் இருக்கிற தங்களுடைய இராணுவ தளங்களுக்கு மாற்ற ஆரம்பித்திருக்கிறார்கள். பட் இதில் ஐரோப்பிய இந்தியத்திலிருந்து அதிகமான வெப்பன்ஸை அமெரிக்காவானது மிடில் ஈஸ்டுக்கு மாற்றுவதன் மூலம் இப்போது ஐரோப்பிய யூனியனானது வீக்காக ஆரம்பிச்சிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதனை ரஷ்யா தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவார்கள் என்பதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏனென்றால் ரஷ்யா உக்ரைன் போரும் இன்னுமே முடியலை, அதுவும் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. ஆகவே இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி உக்ரைனுக்கு எதிராக மாசிமான தாக்குதலை ரஷ்யா மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரஷ்யா உக்ரைனை ஓங்கி அடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இதனால ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக வர முடியாது. ஏனென்றால் ஐரோப்பிய இருக்கிற அதிகமான ஆயுதங்களை இப்போது மிடில் ஈஸ்டுக்கு அமெரிக்கா மாற்றுகிறபடியால் ஐரோப்பிய இப்போது வீக்காக இருப்பார்கள். இதனை தங்களுக்கு சாதகமாக ரஷ்யா பயன்படுத்துவார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்கணும். இப்படி இருக்கையில் அமெரிக்கா தரப்பிலிருந்து சவுதி அரேபியாவில் இருக்கின்ற தங்களுடைய இராணுவ தளத்தை தான் மிக பெருசாக ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த இராணுவ தளத்துக்கு இப்போ வரையுமே, அதாவது இஸ்ரேல் ஈரான் போரானது ஆரம்பித்த பிறகு இப்போ வரையுமே அமெரிக்காவில் இருந்து கிட்டத்தட்ட கேசி நூற்றி முப்பத்தஞ்சு ஏஆர் ரீஃபியூலிங் டேங்கர் விமானங்கள் இருபத்தி மூன்று, இந்த சவுதி அரேபியாவில் இருக்கின்ற இராணுவ தளத்துக்கு வந்திறங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி மூன்று எஃப் பதினாறு எஸ் ஃபைட்டர் ஜெட்டும் இங்கே வந்திறங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பத்து சி நூற்று முப்பது எஸ் ஃபைட்டர் ஜெட்டும் இங்கே வந்திறங்கி இருக்கு. அதே நேரத்தில் இன்னும் அதிகமான ஷெல்டர்களை இந்த இராணுவ தளங்களில் உருவாக்குற நடவடிக்கையில் அமெரிக்கா ஈடுபட்டிருக்காங்க என்ற செய்தியிலும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இதன் மூலம் சவுதி அரேபியாவில் இருக்கின்ற தங்களுடைய இராணுவ தளங்களை இப்போது அமெரிக்காவானது ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார்கள். பட் இந்த சவுதி அரேபியா ஈரானுக்கு தான் எங்களுடைய சப்போர்ட் ஆனது இருக்கும், இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனங்களை நாங்கள் தெரிவிக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆகவே ஈரானுக்கு சப்போர்ட்டை கொடுத்துட்டு அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆதரவாக சவுதி அரேபியா செயல்படுகிறார்கள் என்று சொல்ல முடியும். சவுதி அரேபியாவோட அனுமதி இல்லாமல் அமெரிக்காவால் சவுதி அரேபியாவில் இருக்கிற தங்களுடைய இராணுவ தளங்களை இந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ண முடியாது. ஆகவே அமெரிக்கா தொடர்ந்து ஈரானை அடிப்பதற்காண்டி இந்த சவுதி அரேபியாவில் இருக்கின்ற தங்களுடைய இராணுவ தளங்களை மிக பெருசாக ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பித்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவோட டெமோக்ராட்டிக் கட்சியை சேர்ந்த செனட்டராக இருக்கின்ற எலிசபெத் வாரன் அவர்கள், இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ளும் போது யாருமே காசா விஷயத்தை பற்றி கவனிக்க மாட்டார்கள், காசாவில் இஸ்ரேல் என்ன செய்கிறார்கள் என்பதை கவனிக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறார் போல. பட் அவருடைய நினைப்பானது தவறாக இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கார். ஏனென்றால் இப்போது ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மட்டும் இஸ்ரேல் மேற்கொள்ளல, காசாக்கு எதிரான கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். காசாவில் இருக்கிற மக்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்துகிறார்கள். அண்ட் காசாவில் இருக்கிற மக்களுக்கு தேவையான உணவுகளை கொடுக்கும் போதும் அங்கே இருக்கிற மக்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி நிறைய மக்களை இப்போதும் இஸ்ரேல் கொலை பண்ணி கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனை யாருமே கவனிக்க மாட்டார்கள் என்றுதான் இஸ்ரேல் நினைக்கிறார்கள். பட் நிறைய பேர் காசாவில் நடக்கின்ற விஷயங்களையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஈரான் மீது போக்கஸை செலுத்துகிற நபர்கள் காசாவில் இஸ்ரேல் செய்கின்ற கொடூரங்களையும் இப்போது வெளிப்படையாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே காசாவில் எப்படியான கொடூரங்களையும் செய்யலாம், அதை மீது மக்கள் கவனத்தை செலுத்த மாட்டார்கள் என்று நெத்தன்யாகு அவர்கள் நினைக்கிறது தவறான விஷயம். பட் இஸ்ரேல் இன்னுமே திருந்தல. ஈரான் இப்படி பயங்கரமான தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொண்டுமே இஸ்ரேல் இன்னும் திருந்தாமல் காசா பகுதியில் இருக்கின்ற அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான தாக்குதலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொள்கின்ற தாக்குதலை இன்னுமே அதிகப்படுத்தணும், இந்த தாக்குதல் காணாது, இன்னுமே அதிகமான தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக செய்யுங்கள் என்று நிறைய மக்கள் இப்போது ஈரானுக்கு கோரிக்கையை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். ஏனென்றால் இஸ்ரேல் இன்னுமே திருந்தல, இன்னும் குழந்தைகளை கொன்று கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலுக்கான பாடத்தை சரியாக ஈரான் போட்டி எதிரோனும். இதற்காகத்தான் ஈரான் மேற்கொள்கின்ற தாக்குதல்கள் பத்தாது, இன்னுமே அதிகமான தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொள்ளுங்கள் என்று இப்போது மக்கள் கோரிக்கையை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி நாங்கள் ரஷ்யா பக்கம் வந்தோம் என்றால் ரஷ்யாவோட பிரசிடண்டினுடைய ஸ்போக் பர்சனாக இருக்கிற டிமித்ரி பெஸ்கோ அவர்கள் ஈரானோட சுப்ரீம் லீடரை கொலை பண்ண போறோம் என்று சொல்வதை நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது, இதற்கு எதிரான கடுமையான கண்டனங்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். அண்ட் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் தரப்பிலிருந்து அக்ரஸிவான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள், இதனை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்தணும் என்று அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஈரானோட சுப்ரீம் லீடரை கொலை பண்ணுவதற்கான முயற்சியில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள். இது ரியல்ல மிகப்பெரிய ஒரு போரைத்தான் உருவாக்கும். அதுவும் இப்போ இருக்கிற டென்ஷனை இன்னுமே அதிகப்படுத்தி மிகப்பெரிய யாருமே எதிர்பார்க்க முடியாத போரானது மிடில் ஈஸ்டில் உருவாக்கி நிறைய உயிரிழப்புகள் ஏற்படும். ஆகவே ஈரானோட சுப்ரீம் லீடரை குறிவைக்கிறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனை கண்டிப்பாக அமெரிக்கா இஸ்ரேலும் செய்யவே கூடாது. அப்படி செய்தால் இது மிகப்பெரிய மிடில் ஈஸ்டை பற்றி எறிகிற மிகப்பெரிய ஒரு போராக மாறும் என்ற ஒரு எச்சரிக்கையும் டிமித்ரி பெஸ்கோ அவர்கள் கொடுத்திருக்கிறார். இவர் சொல்லுகின்ற விஷயமானது நூறு சதவீதம் உண்மையாக இருக்கு. ஈரானில் இருக்கிற மக்களுக்கு ஈரானோட சுப்ரீம் லீடர் மேல அதிக பாசமும் அதிக மரியாதையும் இருக்கு. இப்படி இருக்கையில் ஈரானோட சுப்ரீம் லீடரை இப்போது இஸ்ரேல் தரப்பிலிருந்தும் அமெரிக்கா தரப்பிலிருந்தும் கொலை பண்ணினார்கள் என்றால் அது ஈரானில் இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தையும் கவலையும் மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் ஏற்படுத்தும். இதனால் ஈரானில் இருக்கிற மக்கள் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான மாசுவான தாக்குதலை மேற்கொண்டு இஸ்ரேலை சுடுகாடாக மாற்றணும், இஸ்ரேலுக்கு எதிரான மாசுவான பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளணும் என்று ஈரானோட அரசாங்கத்துக்கு கோரிக்கையை முன்வைப்பார்கள், டிமாண்டை முன்வைப்பார்கள். இதனால் ஈரானோட அரசாங்கம் வேறு வழி இல்லாமல் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிரான மாசுவான தாக்குதலை மேற்கொள்வார்கள். இதனால் இஸ்ரேலு சுடுகாடாக மாறும். இப்படி சுடுகாடாக மாறும்போது அமெரிக்கா இந்த போருக்கு களமிறங்குவார்கள். இதனால் இந்த போரானது மிடில் ஈஸ்டை பற்றி எறியிட மிகப்பெரிய ஒரு போராக மாறும் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இதனைத்தான் ரஷ்யா தரப்பிலிருந்தும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ஈரானோட சுப்ரீம் லீடரை குறிவைக்கிறது நல்ல விஷயம் இல்லை என்றே சொல்ல முடியும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். என்ன ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.